வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new years. பொதுவாக ஒவ்வொரு வருடம் பிறக்கும் பொழுதும் அந்த பிறக்கக்கூடிய வருடம் நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்நோக்கி தான் அனைத்து மக்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நாம் பிரிக்கலாம். பிரிக்கும் பொழுது இருபதும் இருபத்தி நாலும் நாற்பத்தி நாலு, இரண்டு நாட்கள் சே இரண்டு நான்கு சேர்ந்தால் எட்டு. இந்த எட்டா எட்டு அப்படிங்கிற இலக்கத்துக்கு உரியவர் பகவான் சனி. இந்த சனி பகவான் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையாக வந்து வரும்பொழுது அவருடைய ஆதிக்கம் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கி நாம் இந்த பலன்களை காண்போம். இலக்கம் எட்டு என்பது எல்லாமே நம்மளுடைய பராக்கிரமத்தையும் நமக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளும் அதே சமயத்தில் சில தைரிய குறைபாடுகள் அல்லது அச்ச உணர்வுகள், இப்படி நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் அந்த எட்டை எடுத்துக்கலாம். எட்டு அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து பொதுவாகவே அதற்கு ஒரு ஒரு பயமான ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி மனசில் எல்லோரும் வச்சுருக்காங்க. ஆனால் சனி பகவான் எட்டாம் தேதி அப்படிங்கிறது இரண்டு விதமான மேல் உலகம் கீழ் உலகம் சொல்லக்கூடிய நடுப்புற இருக்கிறது தான் பூலோகம். அப்போ மேலே ஒரு ரவுண்டு கீழே ஒரு ரவுண்டு போட்டால் ரெண்டுத்தையும் இணைக்கிறது பூலோகம், அதுதான் எட்டு. இந்த எட்டை ரெண்டாக சரியாக பிரிச்சிங்க அப்படின்னா இரண்டு பூஜ்ஜியம்னு வரும், அல்லது இரண்டு கோள் இரண்டு வட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் இணைக்கிறது தான் பூமி. அந்த இணைப்பது தான் நாம். அந்த அடிப்படையில் தான் அந்த எட்டை நாம் எடுத்துக்கணும். இந்த எட்டு என்பது ரொம்ப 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 தீர்க்கமான விவரமான, இன்னும் சொல்லப்போனால் அதீத தைரியமான இலக்கமாக தான் நம்ம இதில் அர்த்தம் கொள்ளணும். பல பேர் அந்த எட்டை வந்து தவறாக கூட சித்தரிக்கிறாங்க, இல்லை அவங்களுடைய மனோ எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி எட்டுக்கு ஒரு அபிப்பிராயம் கொடுக்குறாங்க. ஆனால் எட்டாம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில், அதாவது அவருடைய ஜனன ஜாதகத்தில் ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடியது. லக்னாதிபதினு சொல்லக்கூடியவரும் அஷ்டமாதின் அஷ்டமாதிபதினா எட்டாம் இடம், அஷ்டமாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து வலுத்தும் அஷ்டமாதிபதி வந்து மறைந்தும் இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறவர் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர், நேரடியாக எல்லாருக்கும் தெரியறதில்லை. அந்த மாதிரி ஒரு எட்டு இலக்கத்தில் இந்த வருடம் பிறக்குது. அதனால் மிகச்சிறந்த ஒரு பலனை அனைத்து மக்களுக்கும் சனி பகவானால் தர்றதற்கான முழுமையான பலன்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இறைவனை இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு வரக்கூடிய பன்னிரெண்டு மாதங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னிரெண்டு மாதங்கள் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் மனமகிழ்ச்சியுடன் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டி, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற வேண்டி, நமக்கெல்லாம் மன சந்தோஷத்தை தர வேண்டும் என்று சனி பகவானை பிரார்த்தித்து, சனி பகவானின் மேல் தேவதை உலகமே அண்டசராசரங்கள் ஈரேழு பதினாலு உலகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை சிவபெருமான் இட்ட கட்டளை தான் சனி பகவான் செய்கிறார் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லும். அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல உமையோர் உபாகன் இறைவன் சிவபெருமான் பூரணமான அருளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தர வேண்டும், தரும் என்ற அடிப்படையிலே இந்த ராசி பலனை காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவாக பெரிய மாற்றங்கள்லாம் கிரகங்கள்லாம் இல்லை. சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த பயிற்சியும் அடையலை. ஏன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பயிற்சியான பிறகு இரண்டரை ஆண்டு காலங்கள் ஏறத்தாழ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதேமாரி ராகு பகவானும் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்க போகிறார். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றம் இல்லை. குரு பகவான் ஏப்ரல் மாதம் முடிய மேஷத்துலேயும், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய, அதாவது மே மாதத்துக்கு பிறகு அவர் வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த மூணு கிரகங்கள் ராகு கேதுகள், சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், இவங்கெல்லாம் வந்து பெரிய கிரகங்கள். வருடம் ஒரு முறை, இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய கிரகங்கள் எதுவும் இயல்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெயர்ச்சி அடையலை. அது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சி தவிர வேறு எதுவும் இல்லை. அவர் டிசம்பர் மாதம் முடிய அங்கே தான் இருக்கார். மற்ற ஏனைய கிரகங்கள் சூரியன், சந்திரன். சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை மாறுறார். சூரியன் மாதா மாதம் மாறுறாரு. செவ்வாய் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு விட்டு, மற்ற சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை மாறுறது, இல்லை இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு முறை மாறுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், பெருத்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது. இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பகவான் குரு எவ்வாறாக பலனை அந்த குரு பயிற்சி வரும்போது எல்லாம் பார்த்துப்பீங்க. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகச்சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக தரும். ஏன்னா சனி சனியுடைய ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு இலக்கம் எட்டு. ஆகையினால் நல்ல நாட்டில் மழை நல்லா பெய்யணும். எங்கே எந்த விதத்துலேயும் நமக்கு வந்து குறைபாடு இருக்கக்கூடாது. மழை குறைவு இருந்தால் விவசாயங்கள் சிறப்பாக இருக்காது. ஆக மழை சிறப்பாக இருக்கணும். நாட்டு மக்களுக்கு இந்த தீய நுண்கிருமிகளால் அச்சம் ஏற்படக்கூடாது. அதற்கு அதற்கு தகுந்த மாதிரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையணும். பிறகு நாட்டில் போர் எங்கேயும் இல்லாமல் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். இது வந்து ஒரு குறிப்பிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வருடப்பிறப்புங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் இந்த மாதிரியான ஒரு பதட்டம், அச்சம் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம மாற்ற முடியாது. என்ன காரணம்? பெரும்பாலான குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா துணைக்கண்டங்களிலையும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதுக்கு எந்த வருடமும் சொல்ல முடியாது. சில வருடங்களில் கிழக்கு பகுதிகள், சில வருடங்களில் மேற்கு பகுதிகள், சில வருடங்களில் வடக்கு பகுதிகள், இவ்வாறாக அதோடைய கிரகத்துடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து கிழக்கத்திய நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுலையும், அதே சமயத்தில் இந்தியாவில் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஜோதிடத்தை பெரும்பாலும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு நாடுகளில் வியாபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்து தர்மப்படி சனி பகவான் இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்னதான் நம்ம வருடத்தை ஆங்கில புத்தாண்டு கொண்டாடினாலும் அவர் எங்கே வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத முத முதல்ல ஜோதிடத்தில் நம்ம தொட வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த அடிப்படையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறந்த ஒரு பலனை தரணும். ஏன்னா மகரத்தை வந்து உச்சநீச்சன் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் கும்பத்தில் யாருக்குமே உச்சநீச்சன் கொடுக்கல. அப்போ கும்பம் என்பது பூரணமானது அப்படின்னு அர்த்தம். அந்த கும்பங்கிற வார்த்தையிலே உங்களுக்கு புரியும். ஆகையினால கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் நமக்கு வருடத்தின் அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலான அனுகிரகங்கள் தான் இருக்குமே ஒழிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தை நம்ம ஒன்றும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அந்த பதட்டத்தினால் இருக்கக்கூடிய விளைவுனால பெரிய உயிர் சேதம் எதாவது ஏற்படுமா சார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இது ஒவ்வொரு சில சில பிரதேசங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான அதை தடையை மீறி நாம் வந்து அந்த காரியங்களில் முழுமையாக திருப்தி அடைவோம், வெற்றி அடைவோம். சின்ன சின்னது அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஒரு இடம் இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. சில விதமான இடங்களில் இருக்கத்தான் செய்யும். இந்த குறிப்பிட்ட அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற அடிப்படையில் நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது இருக்குமா? உறுதியாக நூறு சதவீதம் இந்தியாவிற்கு இருக்காது. அரசியல் அரசியல் மாற்றங்களில் ஏறத்தாழ நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றம் தான் அரசியல் நிகழும். எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அந்த எதிர்பார்க்கிறது மனமகிழ்ச்சி தருமா அரசியலில் அப்படிங்கிறது ராஜாக்கள் அப்படிங்கிறது நமக்கு தைரியமான பல நன்மைகளை, புதிய வழிவகைகளை, புதிய திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு நலன்கள் அளிக்கக்கூடிய திட்டங்களை வகுத்து அதற்கு தகுந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நமக்கு ஆட்சியை தருவார்கள் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு சிந்தனைக்கு நம்ம இருக்கலாம். ஆகவே வரக்கூடிய அந்த நாட்களில் சிறப்பாக இருந்து நம்மெல்லாம் எல்லாரும் சந்தோஷமாக இந்த புத்தாண்டை கொண்டாடுவோம். தனுசு ராசிக்கு எவ்வாறாக அமைப்பு இருக்கிறது என்று பார்ப்போமா? இப்போ தனுசு ராசியை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எவ்வாறாக அமைப்பு? மாதம் பிறந்தோன்னே எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இந்த மாதம் எப்படி இருக்கும், நல்லாயிருக்கும். தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம். தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. உங்கள் ராசியை பார்க்குறார், ரொம்ப விசேஷம். அவருடைய ராசியை மூல திருக்கோணத்திலிருந்து பார்க்குறார். தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீடு மேஷம், மேஷத்துக்கு ஐந்தாம் வீடுங்கிறது சிம்மம், சிம்மத்துக்கு ஐந்தாம் வீடுங்கிறது தனுசு. இதை விட என்ன வேணும்? அப்போ குரு நின்றால் குரு நின்ற ராசியிலிருந்து ஐந்தாம் ராசி அவருடைய பார்வை, அதாவது சிம்மத்தை. சிம்மம் தனுசு ராசிக்கு பாக்யாதிபதி, ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி. சிம்மத்திலிருந்து ஐந்தாம் வீடுங்கிறது தனுசு. இதை விட ஒரு சிறப்பு என்ன வேணும் தனுசு ராசிக்கு? ஆனால் பலவிதமான பராக்கிரமங்களை தன்னை நிலைநிறுத்தி தன்னை வழிநடத்தி தனக்குன்னு ஒரு சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் ப்ரெஷர் சிந்தனை மேலோங்குதல் சொல்லுவோம். இது வந்து தனுசு ராசிக்கு இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி பகவான் குரு. அவர் எங்கே நிற்கிறாரு? நியாயமாக ராசிக்கு அஞ்சில் நிற்கிறார். ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ ராசிநாதரை மட்டுமே பார்க்கலாமா சார், மற்றவரை பார்க்கணும்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். வேறு என்ன வேணும்? மூணில் சனி, ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு சனி வந்து மூணாம் இடத்துல நிற்கிறாருன்னு வச்சுங்களேன், அசாத்தியமான தைரியம், பலவிதமான பராக்கிரமம். ஆனால் காய்ச்ச மரத்துக்கு தான் கல்லடி, வைரம் வலிக்குதுன்னா ஜொலிக்க முடியாது. ஜொலிக்க முடியுமா? தங்கம் வந்து நகையாக வர்றதுக்கு அது முதல்ல தீயில தான் இடுவாங்க. ஸோ அதற்கப்புறம் தான் அதோடைய நயம், அதற்கான பலன். மக்கள் மத்தியில் விரும்புகிறது. நான் தங்கம் சொல்லும்போது தங்கத்துக்கு அதிபதி யார்? பகவான் குரு. ஆகினால இந்த மாதிரியான சூழலில் தனுசு ராசி என்பவர்களுக்கு மட்டும்தான் அது. என்ன காரணம்? கரெக்டாக அக்கேன மாதிரி வரும். தனுசுலேருந்து ஒரு புள்ளி வச்சிங்கன்னா மேலே ஒரு புள்ளி வைப்பீங்க, அந்த புள்ளிங்கிறது மேஷம். மேஷத்துலேருந்து இந்த பக்கம் ரைட் ஹேண்டில் ஒரு புள்ளி வைப்பீங்க, அது சிம்மம். எனவே இந்த மூல திருக்கோணத்தில் இருக்கக்கூடியவர்கள் அமக்கலமான அபரிமிதமான பல சிந்தனைகளில் முன்னேற்றங்களை பெறணும். ஆனால் பல தொழில் ரீதியாக பல நண்பர்கள் நெருக்கடியில் இருக்காங்க. நானே பார்த்துருக்கேன், என்கிட்ட நிறைய கஸ்டமர் வரும்பொழுது நிறைய நெருக்கடியில் இருக்காங்க. இப்போ ஒரு காலகட்டத்தில் நான் வந்து கடந்த காலங்கள்லாம் பூராட நட்சத்திரம் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகாலமாக கடுமையான ஒரு போராட்டத்தில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது இருபதுலாம் இருந்தாங்க. அவங்களும் தனுசு ராசி தான். அவங்கள ஏழரை சனியாக இருக்கும்போது ஒன்றும் இடையூறுகளை கொடுக்கல.
சின்ன சின்ன இடையூறுகள். அவங்க வந்து பல போராட்டங்களை கொடுக்கும்போது இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ மூல நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்போது அந்த மூல நட்சத்திரக்காரர்கள் சில விதமான பலன்கள். இந்த மூல நட்சத்திரத்துக்கு பகவான் தனுசு ராசி குரு அதிபதி. கேது எங்கே இருக்கிறாரு அப்படின்னா தனுசு ராசிக்கு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். தனுசு ராசிக்கு பத்தாம் வீடுங்கிறது வந்து கன்னியில் இருக்கிறார் கேது. இப்போ தொழிலில் இருக்கக்கூடிய ஒர்க் ப்ரெஷர், உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரி கீழ் அதிகாரியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் சில பிரச்சனைகள், இதெல்லாம் இயல்பாக நடக்கும். ஆனால் அதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் போராடித்தான் ஜெயிக்க முடியும். இதுதான் உண்மை. இது போராட்டம் எப்போதும் தொடரும். அந்த போராட்டம் உங்களுக்கு வெற்றி கொடுக்குமா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் கேள்வி. டெஃபினட்டாக வெற்றி கொடுக்கும், அதில் மாற்றே கிடையாது. ஏன்னா பல பராக்கிரமங்களை உங்களை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பை குருவும் சரி சனியும் சரி, இது ரெண்டு கிரகங்கள் நல்ல நிலையில், பிரமாதமான நிலையில். என்ன சொல்லப்போனால் விருச்சிகம் விருச்சிகத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நம்ம நாம் ஒரு திட்டமிடல் ஒரு மாதிரி இருக்கும், அவங்க இன்னும் சொல்லப்போனால் வேறு மாதிரியான திட்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த திட்டங்களை நீங்கள் எப்போ தெரிஞ்சுப்பீங்க? அதற்கான வாய்ப்புகள். ஆகையினால நிறைய அன்பர்கள் என்னிட்ட சொல்லுவாங்க, கண்டிப்பாக எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்கள் எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்கள் பலவிதமான ப்ரெஷரில் இருக்காங்க. அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்குமா? அதெல்லாம் அந்த வளர்ச்சியை எதிர்நோக்கி இருக்கக்கூடியவர்கள் சிறந்த ஒரு பலனை நாம் எதிர்பார்க்கணும். ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன். ரெண்டு விஷயத்தை நம்ம நான் புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய கிரகங்கள் அனுகூலம் இருந்தாலும் கஷ்டம், நிறைய கிரகங்கள் அனுகூலம் இல்லைனாலும் கஷ்டம். இப்போ அனுகூலமாக இருக்கா இல்லையா அப்படின்னா சனி பகவான் அனுகூலம் தான், அதில் மாற்றே கிடையாது. குரு பகவான் அனுகூலம் தான், அதில் மாற்றே கிடையாது. இப்போ இரண்டு பெரும் கிரகங்கள் சனி குரு ரெண்டு பேருமே பெரிய கிரகம். இது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய அற்புதமான தகவல். இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது அவங்க ஷேடோ பிளானட்ஸ், சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் சொல்லுவோம். அவங்க வந்து இப்போ சமீப காலமாக தான் அந்த ராகு கேது பயிற்சிகள் ராகு பகவானுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இப்போ அமையப்பெறுகிறது. ஆக அந்த sani peyarchi Guru peyarchi அப்படின்னு சொல்லக்கூடிய ஏன் வருடத்தில் அவங்க ரெண்டுமே முக்கியமான, இன்னும் சொல்லப்போனால் பலம் பொருந்திய கிரகங்கிறதுனால அவங்களுக்கு நம்ம வந்து விழா எடுத்து அதை ஒரு செலிப்ரேட் பண்ணுறோம். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே நல்ல நிலையில் இருக்கிறாங்க. மூணில் இருக்கிறது சாஸ்திரம் எப்போதுமே சிறப்பாக சொல்லும், மூணாம் இடத்துல வலுவாக இருக்கும். இப்போ குரு வந்து சிறந்த ஒரு பலனை தரணும் தரணும். அப்போ இதெல்லாம் தரணும்னா உங்களை வந்து சோதிக்காமல் தருவாரா? ஸோ சோதனையை கொடுப்பார். இந்த சோதனைக்கு பிறகு சாதனை வரணும் இல்லையா? அந்த சாதனையை தாராளமாக தருவார். அந்த சாதனையை உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியம். அப்படிலாம் நம்ம வந்து இதுக்கான ஒரு வாய்ப்பை தரும் பொழுது சிறந்த பலனை இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு தர்றதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானாக இருக்கிறவர் நல்ல நிலையில், குறிப்பாக மகர சங்கராந்தி அப்படின்னு வந்தக்கூடிய மகரத்தில் சூரியன் வரும்பொழுது மகரத்தில் சூரியன் வர்றது ரொம்ப விசேஷம். அப்போ மகரத்தில் வந்தால் என்ன ஆகிடும்னா, இப்போ தனுசு ராசிக்கு சரீரத்திலிருந்து வாக்குஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ பிரகாசமான சூழல் வந்து ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருக்குங்களா? இருக்கும். இப்போ ஜனவரி மாதத்துக்கு மேலே வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம தமிழில் சொன்னால் தை ஒன்றாம் தேதின்னு சொல்லுவோம். அதுதான் சொல்கிறேன், சூரியன் நல்ல நிலையில் குறிப்பாக தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சிறந்த ஒரு பலனை தருவார். அப்போ நல்ல பலனை வந்து உங்களுக்கு பலனை தரணும்ல, அதுதான் ஒன்று சொன்னேன். மூல திருகோணம் சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக இந்த ஜனவரி மாதத்தில் தனுசு ராசி என்பவர்களுக்கு தரணும். அது குறிப்பாக முற்பகுதியோட பிற்பகுதி சிறந்த பலனை தரும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சில விதமான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள், நல்ல சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ஜனவரியில் நிறைய இருக்குது. சுபகாரிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவது, திருமணமாவது, திருமணமான குழந்தை பிறப்பது, தங்கத்தில் முதலீடு செய்வது, ஒன்று சொல்லப்போனால் நிலத்தில் முதலீடு செய்வது, நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், இப்போ வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணி பார்ப்பாங்க. வீடு கட்டுறதும் ஒரு நெருக்கடி. ஏன்னா எல்லாரும் பணத்தை வச்சுட்டே வீடு கட்டுறதில்ல. கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம்னா பல பேருடைய எண்ணங்கள் தான் அது. ஆகையினால இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் நடக்கும் நடந்தால் சிறப்பு தானே. ஆகையினால் எல்லா விதமான காரியங்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஆனால் அதற்கு தகுந்த மாதிரியான நம்மளுடைய திரேக உழைப்புகள் அதிகமாகும் அதிகமாகும். ஒர்க் ப்ரெஷர்னு சொல்லுவோம். விவசாய பணியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அல்லது மற்ற தொழிலில் இருக்கிறவங்களும் அந்த பணிகள் சுமைகள் அதிகமாக இருக்கும். அந்த சுமைகள் சுகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சுமை உங்களுக்கு தெரியாது. இதுதான் உண்மை. இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலான சூழலில் என்னிடம் வரக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இந்த வார்த்தையை என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனாலும் கூட நல்ல நிலையில் இருக்கிறார் குரு பகவான், பிரமாதமான நிலையில் இருக்கிறார். சிந்தனைகள் மேலோங்கக்கூடியதாக இருக்கும். அதனால் ஒரு நிலைநிறுத்தக்கூடியதாக அமையப்பெறுகிறது ஜனவரி மாதம் சொல்லி. ஜனவரி மாதத்தில் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளை நாம் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்காது. நாம் பெற்ற குழந்தைகளால் நமக்கு இருக்கக்கூடிய வருமானங்களை அதிகரிக்கிறது. புத்திரக்காரகன் பகவான் குரு ஆகினால் அனுகூலத்தை தரக்கூடியதாக அமையப்பெறும் என்று சொல்லி எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களை பெற வேண்டும், பெறுவீர்கள் என்று வாழ்த்து சொல்லி நன்றி சொல்கிறேன். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.